ஹலோ நண்பர்களே, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய ஆக்சிடென்ட்டு, நிறைய விபத்து நடக்குது. ஹாஸ்பிட்டலில் நிறைய நோயாளிகள் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. சமீபத்தில் ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு 241 பேர் ஸ்பாட்லேயே அவுட்டு. மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அவங்களும் போயிட்டாங்க. ஹனிமூன் போனால் காஷ்மீரில் தீவிரவாதிகள் சுட்டு கொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி காரில் போனால் விபத்து, லாரியில் போனால் விபத்து, வண்டியில் போனால் விபத்து நடக்குது. இவங்களுக்கெல்லாம் எத்தனை பேருங்க நீங்கள் சாமி கும்பிட்டு இருக்கீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு? அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஆறுதல் கிடைக்கணும்னு எத்தனை பேர் சாமி கும்பிட்டு இருக்கீங்க? இவங்களுக்கெல்லாம் கும்பிட மாட்டீங்க. ஒரு ஏழை பாழைக்கு கும்பிட மாட்டீங்க. வயசானவங்க உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு கும்பிட மாட்டீங்க. ஏன் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா கூட அவங்களுக்காக போய் கோயிலில் போய் சாமி கும்பிட மாட்டீங்க. ஆனால் ஒரு கேடு கெட்ட குடும்பம் பணத்துக்காக கண்டென்ட் என்ற பேரில் வீடியோ போட்டு சம்பாதிச்சு இன்றைக்கி ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்போ ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அவங்களுக்காக ஒரே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ். ஐயோ இதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணோம் மேடம், இதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணோம்மா, நீங்கள் இந்த மாதிரி நல்லா இருக்கணும், இந்த மாதிரி நீங்கள் சேர்ந்து வீடியோ போடணும், நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணுமா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சேர்ந்து இருக்கணுன்றதுக்காக நாங்கள் வேண்டாத தெய்வமே கிடையாது, ரொம்ப பார்க்க அருமையாக இருக்குமா, இப்படியே இருங்கம்மா, அப்படிம்மா இப்படிமான்ட்டு பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக போட்டுன்னு இருக்கீங்களே. எவ்வளோங்க லஞ்சம் வாங்குறீங்க அவங்கக்கிட்ட? அவங்க போட சொன்னாங்களா? மாற்றுத்திறனாளின்னு பொய் சொல்லி இருக்கலாம், ஆனால் மாற்றுத்திறனாளி மாதிரி இல்லையே. குத்தாட்டம் சூப்பராக போடுறாங்க. கவர்மெண்ட் சேலரி, ஒரு டீச்சருன்றதுக்கான மரியாதையை அவங்கள பார்த்தா போயிடுச்சு. என்னெல்லாம் ஒரு டீச்சர் செய்யக்கூடாதோ அத்தனையும் அந்த அம்மா செய்யுது. இப்போ எத்தனை நாளைக்கு இப்போ குடும்பம் ஒன்றா சேர்ந்துருப்பாங்க? என் பிள்ளையுடைய வாழ்க்கையை கெடுக்காதீங்கன்ட்டு அந்த அம்மா வீடியோ போடுது. பிள்ளையுடைய அவங்க பொண்ணுடைய வாழ்க்கையை யார் கெடுத்தாங்க? அந்த அம்மா தானே அவங்க பொண்ணை பற்றி தவறுதலாக பேசுனாங்க. பொண்ணையும் புருஷனையும் வச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்கன்ட்டு தகாத வார்த்தையை வச்சு அந்த அம்மா தான் வீடியோ போட்டாங்க. என் பிள்ளைய வாழ விடுங்கன்ட்டு இன்றைக்கி டைட்டில் வச்சு ஒரு வீடியோ போடுறாங்க. ஒன்றா சேர்ந்து கூத்தடிக்கிறாங்க. தன்னுடைய பொண்ணையும் வீட்டுக்காரனையும் வச்சு ஒரு தகாத வார்த்தையை சொல்லி அவங்க திட்டினாங்க, பிள்ளைய திட்டினாங்க. திடீர்னு பார்த்தா எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க வீடு கட்டின உடனே. இதெல்லாம் உங்களுக்கு அவங்க போடுற நாடகம்னு உங்களுக்கு தெரியலையா? அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் கோயில் கோயிலாக போய் வேணுங்களா? சிலர் அங்கே பிரதர்ஷனம் பண்ணீங்களா? சிலர் வந்து நெருப்பு மிதிச்சிங்களா? சில பேர் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? சில பேர் திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்களா? உங்கள் குடும்பத்துக்காக இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் செய்திருக்கீங்களா? இதை எத்தனை நாளைக்கு போகும்? எண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு 10-15 நாளில் அவங்க பெரிய ஒப்பாரியே வைப்பாங்க பாருங்கள். கேவலமாக இருக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்றா பார்த்துன்னு ஒரு வீடியோ போடுறாங்க. இந்த வயசில் அந்த மாதிரி தேவையா? எவ்வளோ காசு?